தாய் வீடு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொற்கை யாழ் பல்கலைக்கழகத்தின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவு வெளியீடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றதனை கொண்டாடும் வகையில் வெளிவந்த ஆவணப்பதிவாக பொற்கை வெளிவந்துள்ளது பொன் விழாவில் உள்ள பொன் என்னும் சொல்லையும் கலைப்பீடத்தில் உள்ள கலை என்னும் சொல்லையும் இணைத்து பொற்கலை என பெயர் சூட்டப்பட்டுள்ளது இதனை யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பழையமானோர் சங்கம் வெளியிட்டுள்ளது கடந்த ஜூன் மாதம் நான் யாழ்ப்பாணத்தில் நின்றபோது சில கல்விசார் சமூகத்தினரோடு தொடர்பு கொண்டு இதனை பெறுவதற்கு பெருமுயற்சி செய்த போதிலும் அது பயனளிக்கவில்லை ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கோண்டாவில் ராஜேஸ்வரி மண்டபத்தில் எங்கட புத்தகங்கள் அமைப்பினர் ஏற்பாடு செய்திருந்த மூத்தோர் ஒன்று கூடல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிகழ்வில் எதிர்பாரா விதமாக கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்பட்டது அங்கு இடம்பெற்ற புத்தக கண்காட்சியில் இரண்டு பிரதிகளைக் கண்டு மனமகிழ்ந்து ஒன்றை வாங்கிக் கொண்டேன் ஆயிரம் பிரதிகள் அச்சிடப்பட்டதாகவும் ஒரு பிரதியின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எனவும் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது எட்டாம் பக்கத்தில் யாழ் பல்கலைக்கழகத்தின் தலைவர்களாகவும் உபவேந்தர்களாகவும் பணியாற்றியவர்களின் விவரங்கள் கால வரிசையில் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கலைப்பீட மாணவர் சங்க நிர்வாகக்குழு பொன் விழா குழு பொன் விழா மலற்குழு பொன்விழா நிதிக்குழு பொன்விழா கௌரவிப்பு குழு பொன் விழா கலைக்குழு பொன் விழா விளையாட்டுக்குழு என்பவற்றின் ஒரு பின்னர்களது வர்ணத்திலான புகைப்படங்கள் காணப்படுகின்றன அருளாகும் ஆசி வழிகாட்டும் வாழ்த்து பல்கலைக்கலையின் பாதை தனுவலின் பல்சுவை கவினொரு கவிதை அஞ்சலிக்கும் அமரத்துவம் புனைவு சொல்லும் படங்கள் என ஏழு பகுதிகளாக பொற்கை வகுக்கப்பட்டுள்ளது அருளாகும் ஆசி என்னும் முதலாவது பகுதியில் சைவ கிறிஸ்தவ இஸ்லாமிய பௌத்த மத தலைவர்களின் ஆசியுரை அமைந்துள்ளது வழிகாட்டும் வாழ்த்து என்னும் இரண்டாவது பகுதியில் வடமாகாண ஆளுநர் ந வேதநாயகன் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ குணராஜா மற்றும் முன்னாள் துணைவேந்தர்கள் பொன் பாலசுந்தரம் பிள்ளை எஸ் மோகனதாஸ் இ குமாரவடிவேல் என் சண்முகலிங்கன் திருமதி வசந்தி அரசரத்தினம் பீடாதிபதிகள் சி ரகுராம் சிவரூபன் என் கங்காதரன் வைத்திய கலாநிதி விவியன் சத்தியசீலன் பிரம்மஸ்ரீ ச பத்மநாபன் கலைப்பிட பழைய மாணவர் சங்க தலைவர் இமானுவல் ஆனட் செயலாளர் ஆ பவுனந்தி இதழாசிரியர் ச மார்க்கண்டு ஆகியோரது வாழ்த்துச் செய்திகள் இடம்பெற்றுள்ளன பல்கலையின் பாதை என்னும் மூன்றாவது பகுதியில் இருபத்தி ஒன்பது கட்டுரைகள் காணப்படுகின்றன இவை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் விரிவுரையாளர்கள் முன்னாள் விரிவுரையாளர்கள் போன்றவர்களால் எழுதப்பட்ட பல்வேறு தகவல்களை கொண்ட கனமான கட்டுரைகளாக உள்ளன யாழ்ப்பாணத்திலே இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட கல்விநிலை முதல் தற்போதைய கல்விநிலை வரை ஏற்பட்ட முன்னேற்றங்களை அல்லது வளர்ச்சியை பல்கலைக்கழகத்தை நோக்கி நீண்ட பயணம் என்னும் தலைப்பில் கலாநிதி கா இந்திரபாலா விரிவான கட்டுரையினை எழுதியுள்ளார் சுருங்கக்கூரின் யாழ்ப்பாணத்தில் ஒரு பல்கலைக்கழகத்தை நோக்கி நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு தொடங்கிய பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நடுப்பகுதியில் முடிவுறும் கட்டத்தை அண்டியது என அவர் குறிப்பிட்டுள்ளார் பொன்விழா காணும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பு இடம் என்ன தலைப்பில் முன்னாள் துணைவேந்தர் பி பாலசுந்தரம் பிள்ளை யாழ் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட போது மானுடவியல் என அழைக்கப்பட்டு தமிழ் சிங்களம் வரலாறு சமஸ்கிருதம் போன்ற சில துறைகளில் காணப்பட்டன இன்று பதினேழு துறைகளை கொண்ட கலைப்பிடமாக வளர்ச்சி அடைந்துள்ளது என கலைப்பிடத்தின் தோற்றம் வளர்ச்சி பற்றி விவரமாக தனது கட்டுரையில் பதிவு செய்துள்ளார் லண்டனில் வாழ்ந்து வரும் யாழ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் விரிவுரையாளர் மு நித்யானந்தன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஒரு மகோன்னதம் என்னும் தலைப்பில் தமிழ் பல்கலைக்கழக இயக்கம் அதன் தோற்றம் வளர்ச்சி பற்றி விபரமாக பதிவு செய்துள்ளார் மேலும் ஐம்பதுகளில் எழுந்த தமிழ் பல்கலைக்கழக கோரிக்கைக்கு மக்கள் மத்தியில் பரந்த ஆதரவு இருந்தது அது ஒரு இயக்கமாக மலர்ந்திருந்தது எழுபதுகளில் உருவான யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்ற கருத்துருவாக்கம் அரசமட்டத்தில் மேலிருந்து கொண்டு வரப்பட்டது என குறிப்பிட்டு இறுதியாக பல்கலைக்கழகத்தில் தனது அனுபவத்தினையும் நினைவுகூர்ந்து கூர்ந்து கட்டுரையினை நிறைவு செய்துள்ளார் கனடாவிலிருந்து டொரண்டோ பல்கலைக்கழக பேராசிரியர் ஏஜேவி வி சந்திரகாந்தன் யூனிவர்சிட்டி ஆஃப் ஜெஃப்னா நைன்டீன் செவன்டி ஃபோர் டு நைன்டீன் நைன்டி ஃபோர் த ஃபோர் பிலர்ஸ் ஆஃப் தி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் என்னும் தலைப்பில் எழுதுறை காட்டுறையில் யாழ் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு முதல் இரு தசாப்தங்களில் அதன் வளர்ச்சிக்காக அரும்பணி புரிந்த பேராசிரியர் கனகசபாபதி கைலாசபதி சுப்பிரமணியம் வித்யானந்தன் பேராசிரியர் அழகியா துரைராஜா பேராசிரியர் கந்தையா குணரட்னம் ஆகியோரது அயரா முயற்சிகள் குறித்து விவரமாக பதிவு செய்துள்ளார் இலங்கை நிர்வாக சேவை தரம் ஒன்றில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது யாழ் பல்கலைக்கழக ஒன்றிய தலைவருமான மானா செல்வின் இரேனே யுஎஸ் பல்கலைக்கழகத்தின் ஐம்பது வருட யாத்திரையில் ஆழப்பதிந்த சில காலச்சுவடுகள் என்னும் தனது கட்டுரையில் யாழ்ப்பாணம் பரமேஸ்வரா கல்லூரியும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணக் கல்லூரியும் பலிப்பொருட்களாக ஆகுதியாக்கப்பட்டன அந்த விலை மிக அதிகம் ஏனெனில் அந்த இரண்டு கல்லூரிகளும் ஈழத்தமிழ் சமூகத்தின் கல்வி பாரம்பரியத்தின் இரண்டு தூண்களாக வரலாற்றில் மிளர்ந்திருந்தன என்பதனை இன்றைய தலைமுறை வெறும் தகவலாகவே அறியும் இவ்வாறு இரண்டு பெரும் கல்லூரிகளையும் தாரை வார்த்து ஒரு பல்கலைக்கழக வளாகம் கிடைத்த போதும் அதனை கொண்டாட முடியாத வரட்டுத்தனமும் கொண்டதாக அன்றைய தமிழ் தேசிய அரசியல் கொடி ஏந்தி நின்றது என்பதும் வரலாறு சொல்லும் மற்றொரு தகவல் யாழ்ப்பாண வளாகத்தின் பிரசவமே நெருக்கடி மிகுந்ததாகவும் சவால்கள் நிறைந்ததாகவுமே இருந்தது தமிழ் தேசியத்தின் பத்திரிகை அன்றைய வார இதழில் கையாலாகாத பதியும் சிங்கள வாலாவும் என மகுடம் சூட்டி யாழ் வளாகத்தின் முதலாவது தலைவரான பேராசிரியர் க கைலாசபதியையும் முதலாவது பீடாதிபதியான கா இந்திரபாலாவினையும் ஏளனம் செய்த போதும் முன்னோடிகளாக பொறுப்புகளை ஏந்திய அவர்கள் தோழமைகளின் உறுதியுடனும் தொலைநோக்கான பார்வையுடனும் யாழ்ப்பாண வளாகத்தின் எதிர்கால செல்நகை பற்றி கனவு கண்டார்கள் என்பது பலரால் அறிந்திருக்க முடியாத ஒன்றாகும் எவ்வாறு பேராதனை பல்கழகத்தின் கல்வி பாரம்பரியம் ஒரு பேராதனை சிந்தனை பள்ளி பேரதனிய ஸ்கூல் ஆஃப் தோட் மரபினை கட்டி எழுப்பி இருந்ததோ அதுபோன்று யாழ்ப்பாண வளாகமும் எதிர்காலத்தில் ஒரு யாழ்ப்பாண சிந்தனை பள்ளி மரபினை எஃப்னா ஸ்கூல் ஆஃப் தோட் கொண்ட மாண்புமிகு அறிவுத்தளமாக மாற வேண்டும் என்பது அவர்களது கனவாக இருந்தது என விபரித்து செல்கிறார் இவ்வாறு பிரிவில் உள்ள இருபத்தி ஒன்பது கட்டுரைகளும் கனதியான தகவல்களை கொண்டதாக காணப்படுகின்றன பனுவலின் பல்சுவை என்னும் நான்காவது பகுதியில் இருபத்தி ஏழு கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன இவை தமிழ் சமயம் சமூகம் அரசியல் கல்வி சுகாதாரம் பொருளாதாரம் மனைப்பொருளாதாரம் மற்றும் காலநிலை கடல் வளம் போன்ற பல்துறை சார்ந்த ஆய்வுக் கட்டுரைகளாக காணப்படுகின்றன இப்பகுதியில் யாழ் பல்கலைக்கழக பொன்விழாவும் அதனால் புலம்பெயர் தேசத்து பழைய மாணவர்களின் விழிப்புணர்வும் எதிர்கால வாய்ப்புகளும் ஒரு நோக்கு புலம்பெயர் மண்ணில் தமிழ் கல்வியும் அதன் மேம்பாடும் ஆகிய புலம்பெயர் தொடர்பான ஆக்கங்களும் இடம்பெற்றுள்ளன யாழ் பல்கலைக்கழகத்துடன் தொடர்புடைய சிலர் தமது அனுபவங்களை கட்டுரைகளாக வடித்துள்ளனர் குறிப்பாக கனடா மொன்ட்ரியல் நகரில் வாழ்ந்து வரும் யாழ் பல்கலைக்கழக பொருளியல் துறை முன்னாள் விரிவுரையாளர் அந்தோனிமுத்து யூனிவர்சிட்டி ஆஃப் ஜப்னா அட் ஃபிஃப்டி சம் பேர்சனல் ரிஃப்ளெக்ஷன்ஸ் என்னும் கட்டுரையில் தனது ஆரம்பகால அனுபவத்தினை பகிர்ந்துள்ளார் கவிநூறு கவிதை என்னும் ஐந்தாம் பகுதியில் கவிஞர்கள் வானா ஐயன் சானா ஜேவாலன் சோ பத்மநாதன் தானா ஜெயசீலன் சானா முகுந்தன் ஆகியோர் யாழ் பல்கலைக்கழகம் குறித்து தமது உள்ள கிடக்கையினை கவிதைகளால் வெளிப்படுத்தி உள்ளனர் யாழ் பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் அமைப்பு தலைவர் கவிஞர் வானா ஐயன் அசானா ஜெயபாலனின் கவிதையொன்று வேறில்லா மனிதனின் பாடல் என்னும் தலைப்பில் பின்வருமாறு அமைந்துள்ளது நாற்பது வருடங்களுக்கு பின்னும் எங்கள் பல்கலைக்கழக மலை வேம்புகள் முட்டி மோதி தலையிடாதும் சோடி பிரியாதம் வேர்கள் கோர்த்த காதலுடன் இன்னும் அருகருகாய் விடைவரும் காதலரை வாழ்த்த புதியவர்களுக்கு குடை விரித்தபடி அன்று கண் கோர்த்தும் மனம் கோர்த்தும் புகழின்றி அலைந்தோமே இப்புனித நிழல்களை காணும் வரை என அக்கவிதை விரிந்து செல்கிறது அஞ்சலிக்கும் அமருத்துவம் என்னும் ஆறாவது பகுதி மனதை கனதியாகும் பகுதியாகும் இப்பகுதியில் யாழ் பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்துக்கும் தன்னலம் கருதாது தம் வாழ்க்கையை அர்ப்பணி அடைந்த தலைவர்கள் துணைவேந்தர்கள் மற்றும் பேராசிரியர்கள் விரிவிரையாளர்கள் நூலகர்கள் என ஏறக்குறைய ஐம்பது பேரின் வாழ்க்கை குறிப்புகளும் அவர்கள் ஆற்றிய பணிகளும் துவக்கப்பட்டுள்ளன இறுதியாக புனைவு செல்லும் புகைப்படங்கள் என்னும் பகுதியில் யாழ் பல்கலைக்கழக ஆரம்பத்திற்கு ஆணிவேராக இருந்தவர்கள் தலைவர்கள் துணைவேந்தர்கள் நிதி பங்களிப்பு செய்த மாணவ குழுவினர் பரமேஸ்வரன் ஆலயம் அன்றும் என்றும் என பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சியை எடுத்துக்காட்டும் புகைப்படங்கள் காணப்படுகின்றன இந்த வெளியீட்டில் பொற்கலையினுள் என்னும் அட்டவணையில் ஐந்தாவது பக்கம் வர வேண்டிய இடத்தில் ஆறாவது பக்கமும் ஆறாவது பக்கம் வர வேண்டிய இடத்தில் ஐந்தாவது பக்கமும் இடம் வாசகர்களுக்கு சிறு தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு ஐநூற்று ஐம்பது பக்கங்களைக் கொண்ட பொற்களை யாழ்ப்பாணத்தில் இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட கல்வி நிலை யாழ் பல்கலைக்கழகத்தின் தோற்றம் அது எதிர்கொண்ட சவால்கள் அரசியல் சூழ்நிலைகள் அதன் சமூக பொருளாதார தாக்கங்கள் அதன் இன்றைய நிலை போன்றவற்றை அறிந்து கொள்வதற்கான கனதியான தகவல்களை கொண்ட ஒரு சிறந்த ஆவணமாகும் வரலாற்று பெருமை மிக்க பொற்களையினை வெளியிட்ட யாழ் பல்கலைக்கழக கலைப்புட மாணவர் சங்கத்துக்கு எனது வாழ்த்துகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்